வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கராங்க, இளங்கன்னுங்க. இந்த தென்னங்கன்று வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 மாதம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு தென்னங்கன்னுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பல்லடத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா சாலைப்புதூர் ஏரியாங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இந்த 4 ஏக்கரா முழுசாக பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உப்பாறு ஓடை இருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை வராதுங்க. இந்த 4 ஏக்கரா முழுசுமாக பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணியில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. போர்வெல் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து கரெக்டாக 25 கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரிங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 டு 35 அடி பக்கம் வருங்க தார் ரோட்லேருந்துங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு டவர் லைன் மட்டும் கிராஸ் ஆகுதுங்க. இந்த டவர் லைனுங்க. கொஞ்சம் க்ளீன் பண்ணாதனால காடு இப்படி இருக்குதுங்க. தென்னங்கன்று வச்சு கரெக்டாக ஒரு 3 மாதம் ஆச்சுங்க. மொத்த ஏரியா வந்து 4 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து நேரில் பார்த்து பிடிச்சா மாதிரி விலை பேசலாங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா கிணறு இருக்குதுங்க. உங்களுக்கு தென்னங்கன்று போட்டாங்க, வாய்க்கால் தண்ணியும் வந்துடுங்க. கொஞ்சம் நீட்டாக ஓட்டி விட்டால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பிடிக்குங்க. மொத்த ஏரியா வந்து 4 ஏக்கராங்க. இதோட ரேட் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.